ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். iniyamaryveedu சேனலில் இன்றைக்கி சின்ன பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சூப்பரான சாக்லேட், homemade chocolate எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ரொம்ப ஈஸியாக ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இதுக்கு நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களே போதும். கொக்கோ பவுடர் மட்டும்தான் வாங்கணும். இப்போ நம்ம தேங்காய் எண்ணெய், பால் பவுடர், கொக்கோ பவுடர், அப்புறம் சுகர், ஐசிங் சுகர் இல்லைன்னா சுகர் பவுடர், இந்த 4 பொருள் தான் நமக்கு தேவை. இதுக்கு வந்து டபுள் பாயிலிங் மெத்தடில் தான் நம்ம இதை வந்து நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு கீழே ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. கீழே என்ன பாத்திரம் வைக்கிறோமோ அதோட கொஞ்சம் பெரிய சைஸ் பாத்திரமாக மேலே வச்சுக்கோங்க. கீழே உள்ள பாத்திரத்தில் நல்லா தண்ணி கொதிக்கணும். தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம வச்சுருக்கிற பெரிய பாத்திரத்தை அது மேலே வச்சு நம்ம சமைக்க ஆரம்பிக்கணும். இது வந்து கண்ணாடி இதில் நிறைய பேர் பண்ணுவாங்க. நம்ம ஃபஸ்ட்டு டைம் செய்யும் போது நமக்கு ஹீட் வந்து சரியாக தெரியாது. அப்படி தெரியாமல் இருந்துச்சுன்னா கண்ணாடி உடைய வாய்ப்பு இருக்குது. அதனால நீங்கள் மொத மொத செய்யும் போது சில்வர் பாத்திரத்துலையே செஞ்சுக்கோங்க. நான் கீழே அலுமினியம் பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். அதை விட கொஞ்சம் பெரிய சில்வர் பாத்திரத்தை அதுக்கு மேலே நான் வச்சுருக்கேன். இப்போ அந்த அலுமினிய பாத்திரத்தில் தண்ணி சூடானதுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அதில் நம்ம அந்த அலுமினிய சில்வர் பாத்திரத்தை வச்சு இதில் தேங்காய் எண்ணெய் ஊற்றுறோம். அதாவது நீங்கள் வாங்கும் போதே வாசனை இல்லாத தேங்காய் எண்ணெய் வாங்கிக்கோங்க. அப்படி இல்லை எனக்கு தேங்காய் எண்ணெய் ஸ்மெல் வரும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா, ஆனால் அது வரவே வராது. வரும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா பட்டர் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா டால்ட்டா இருக்குது பாருங்கள், டால்ட்டாவும் நம்ம சேர்த்துக்கலாம். டால்ட்டா சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி நம்ம அந்த கேக் சாக்லேட் செய்கிறதுக்குனே ஒரு ஆயில் இருக்குது, அந்த ஆயிலையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம பவுடர் சுகர் சேர்த்துருக்கோம். பவுடர் சுகர் அந்த எண்ணெய் சூடானதுக்கப்புறம் இதில் பவுடர் சுகரை போட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். 10 நிமிஷத்தில் ரெடி ஆயிரும். இந்த பவுடர் சுகர் வந்து அந்த தேங்காய் எண்ணெயிலே கரைஞ்சிரும். கரைஞ்சிட்டுனாலே நம்மளோட சாக்லேட் டேஸ்ட்டாக இருக்கும். இதுதான் ரொம்ப முக்கியமான நேரம். அதாவது இந்த எண்ணெயில் சுகர் ஃபுல்லாக கரையணும். இந்த சுகர் எப்படி செய்யணும் அப்படின்னா, நம்ம சாதாரணமாக கடையில் வாங்குகிற சீனி இருக்குது பாருங்கள், அதை மிக்சியில் போட்டு நல்லா திரிச்சிக்கோங்க. நல்லா பவுட்ராக திரிச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு சல்லடையில் வச்சு சலிச்சிங்கன்னா அதுலேயும் கொஞ்சம் திரிபடாமல் இருக்கும். அதை திரும்பவும் நீங்கள் போட்டு நல்லா அரைச்சி ரெடி பண்ணிக்கோங்க. இல்லை எனக்கு ஏலக்காய் ஸ்மெல் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் சீனியை பவுட்ரு பண்ணும்போது இந்த ஏலக்காவையும் போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்படி அரைச்சி வச்சிட்டிங்கன்னா நம்ம கேக் செய்யும் போது, சாக்லேட் செய்யும் போது யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இந்த தேங்காய் எண்ணெயில் இந்த பவுடர் சுகரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கு தெரியும், அது கிண்டும் போதே உங்களுக்கு தெரியும் அது நல்லா க்ரீமியாக வரும். இப்போ நம்ம டைரி மில்க்லாம் கடையில் வாங்கினா அது எப்படி க்ரீமியாக வரும் உருகிட்டுனா, அந்த மாதிரி இது நல்லா க்ரீமியாக வரும். க்ரீமியாக வந்த உடனே இதில் நம்ம வாங்கி வச்சுருக்கிற கொக்கோ பவுடர் அதையும் போட்டுக்கோங்க. நான் இப்போ அளவுகள் சொன்னால் உங்களுக்கு குழம்பிருங்கிறதுனால நான் டிஸ்கிரிப்ஷனில் எல்லா அளவையும் தெளிவாக நான் கொடுத்துருக்கேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
இப்போது இந்த இது வந்து கொஞ்சம் லைட்டாக கட்டியாகுதா நம்ம போட்ட பவுட்ரு சுகர். இதில் ரொம்ப கட்டியாகிடக்கூடாது. அந்த லிக்விட் கன்சிஸ்டன்ட் ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் இருக்காது. மீடியமாக இந்த ஷேப்பில் இந்த மாதிரி கன்சிஸ்டன்ஷனில் வந்ததுக்கப்புறம் அதில் நம்ம கொக்கோ பவுடர் சேர்த்துக்கலாம். கொக்கோ பவுடரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா அது நீங்கள் மிக்ஸ் பண்ணும் போதே உங்களுக்கு கரண்டி நம்ம கிண்டும் போதே நம்ம கைக்குள்ள தெரியும் திக்காக இருக்கிறதும் லூஸாக இருக்கிறதும். மேக்ஸிமம் நம்ம தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கனால எல்லாமே லூஸாக தான் இருக்கும். நல்லா கிண்டுங்க. அந்த எண்ணெய் லைட்டாக பிரிஞ்சு வரும். நம்ம ஊற்றின எண்ணெய் லைட்டாக பிரிஞ்சு வரும். அப்படி ரெடி ஆகிட்டு அப்படின்னா நம்மளோட சாக்லேட் ரெடி ஆகிட்டுன்னு அர்த்தம். இப்போ நான் வந்து சாக்லேட் வந்து சிலிக்கான் மோல்டில் ஊற்ற போகிறேன். இல்லை எனக்கு சிலிக்கான் மோல்டு இல்லை அப்படின்னா நீங்கள் நம்ம ஃப்ரிட்ஜ் வாங்கும்போது ஐஸ் கட்டி ஊற்றி வைக்கிறதுக்கு ஒரு ட்ரே கொடுப்பாங்க பாருங்கள், அந்த ட்ரேலையும் ஊற்றிக்கலாம். அந்த ட்ரேயில் ஊற்றுறா இருந்தால் லைட்டாக எண்ணெய் தடவிட்டு சாக்லேட்டை ஊற்றிக்கோங்க. இது நம்ம சிலிக்கான் மோல்டுங்கிறதுனால நம்ம எண்ணெய் தடவை தேவையே இல்லை, நம்ம அப்படியே ஊற்றிக்கலாம். இதை ஊற்றுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஒரு ரூம் டெம்பரேச்சருக்கு ஓரளவுக்கு அந்த ஹீட் குறைஞ்ச உடனே ஊற்றுங்க. அப்போ தான் நம்மளோட சாக்லேட் வந்து சீக்கிரமாக ரெடி ஆகும். இந்த சாக்லேட் வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம தேங்காய் எண்ணெய் ஊற்றுறதுனால தேங்காய் எண்ணெய் ஸ்மெல் வரும்னு நினைக்காதீங்க, வரவே வராது, சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு நான் உங்களுக்கு டால்டாவில் மில்க் சாக்லேட் எப்படி செய்கிறது அப்படிங்கிற வீடியோ நான் போடுறேன், சரியா? இப்போது இதை நம்ம கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம செஞ்சு வச்சுருக்கோம் நம்ம மோல்டு இருக்குது பாருங்கள், நம்ம சிலிக்கான் மோல்டு, அதில் ஊற்றி ஃப்ரிட்ஜில் நார்மல் கம்பார்ட்மெண்ட்டில் வைங்க. ஃப்ரீசர்லேயும் வைக்கக்கூடாது, சில்லர்லேயும் வைக்கக்கூடாது. நார்மல் கம்பார்ட்மெண்ட்டில் ஒரு 20 நிமிஷம், அப்படி இல்லைன்னா ஒரு மணி நேரம் வச்சு எடுத்திங்கன்னா சுவையான சூப்பரான சாக்லேட் ரெடி ஆகிட்டு நம்ம கடையில் வாங்குகிற சாக்லேட்டோட டேஸ்ட்டை மிஞ்சுற அளவுக்கு இருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ இதை நம்ம ஊற்றிட்டு டேப் பண்ணிக்கோங்க. ரெண்டு கையாண்டு இந்த அப்போ தான் பபுள்ஸ்லாம் இருந்ததுன்னா அது உடஞ்சிரும், சாக்லேட் நல்லாயிருக்கும். இப்போ 40 நிமிஷம் கழித்து ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்த சாக்லேட் இப்படி தான் இருக்கும். பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல, சாப்பிட அதோட டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சாக்லேட் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சாக்லேட் பிடிச்சிருந்தா iniyamaryveedu சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் எந்த மாதிரி வீடியோ போடுறான்னு உங்களுக்கு தெரியும். நெக்ஸ்ட்டு இன்னொரு புதுவிதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுலேருந்து உங்களிருந்து விடைபெறுவது பாய்.